திருச்சிற்றம்பலம். உள்ளத்தின் உள்ளே உணரும் ஒருவனை கள்ளத்தினாலும் கலந்தறிவாரில்லை. வெள்ளத்தை நாடி விடுமவர் தீவினை பள்ளத்தில் இட்டதோர் பத்தலுள் ஆமை. உள்ளமெனும் கோவிலில் உறையும் உத்தமனை உள்ளன்பினால் உணர்ந்தறிய மாட்டாமல் கள்ள வேடம் பூண்டு காட்டிலும் மேட்டிலும் கால் கடுக்க அலைந்து திரியும் இவர்கள் எக்காலமும் இறைவனோடு கலந்து இறை இன்பத்தை அனுபவத்தால் அறிய மாட்டார்கள். புண்ணிய காரியங்களை செய்யாமல் புண்ணிய நதிகளில் நீராடி காலத்தை கழிக்கும் இவர்கள் செயலானது பள்ளத்தில் கிடக்கும் நீரை ஓட்டை குடம் கொண்டு மேலேற்ற முயற்சிப்பதை போலாகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.